இங்க ஒரு ரிப்போர்ட்டர் பொண்ணுங்களை தப்பா வீடியோ எடுத்து அதை வச்சு பிளாக்மெயில் பண்றவனை பத்தி நியூஸ் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கா. ஒரு நாள் அந்த அக்யூஸ்ட் எங்க இருக்கிறாங்கிற இன்ஃபர்மேஷன் இவளுக்கு கிடைக்குது. இவ அங்க போய் பார்க்கும்போது அந்த அக்யூஸ்ட ஒருத்தன் இவ கண்ணு முன்னாடி கொலை பண்ணிடுறான். அந்த பயத்தோட இவ வீட்டுக்கு வர வழியில இவளுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுது. இந்த கேஸை விசாரிக்கிற போலீஸ் ஆபீசர் ஒரு ஸ்கெட்ச் ஆர்டிஸ்ட கூட்டிட்டு வரான். இவ சொல்ற அடையாளத்தெல்லாம் வச்சு அவன் ஒரு ஸ்கெட்ச் வரைஞ்சு கொடுக்குறான். அவன் வரைஞ்சு கொடுத்தது மாதிரியே ஒரு ஆள் வந்து தான் தான் இந்த கொலையை பண்ணதா சொல்லி சரண்டர் ஆகுறான். உண்மையா அந்த கொலையை பண்ணது இந்த ஸ்கெட்ச் வரைஞ்சவன் தான். அந்த பொண்ணுக்கு ஆக்சிடென்ட் ஆனதுல மூளையில ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். அதனால அவளால மத்தவங்களோட முகத்தை சரியா அடையாளம் பார்க்க முடியாம போயிடுது. இதனால இவ கண்ணு முன்னாடி அந்த கொலைகாரன் இருந்து இவளால கண்டுபிடிக்க முடியாம போயிடுது. அந்த ஸ்கெட்ச் ஆர்டிஸ்டோட தங்கச்சவன் தப்பா வீடியோ எடுத்து வச்சிருப்பான். அதனாலதான் அவன் கொலை பண்ணிருப்பான். இந்த கேஸை விசாரிக்கிற போலீஸோட ஆளு தான் அந்த இறந்து போனவன். இந்த போலீஸ் சொல்லி தான் அந்த பொண்ணுங்களை அவன் வீடியோ எடுத்து வச்சிருப்பான். இறந்து போனவன் கிட்ட இருந்த ஹார்ட் டிரைவை தேடி தான் அந்த போலீஸ் வந்திருப்பான். இந்த போலீஸ் ஒரு பெரிய தப்பு பண்ணி ஒரு பெரிய கேஸ்ல மாட்டிருப்பான். அந்த கேஸ்ல சாட்சி சொல்றவங்கள ஒரே பிளைட்ல கூட்டிட்டு போக போறது இவனுக்கு தெரிய வருது. அதனால அந்த பிளைட்டை வெடிக்க வைக்கிறதுக்காக அதுல வேலை பார்க்கறவங்களோட பொண்ணுங்களோட வீடியோவை எடுத்து வச்சிருப்பான். அதை வச்சு அவங்கள மிரட்டி அந்த பிளைட்டை வெடிக்க வைக்க பிளான் பண்ணிருப்பான். இப்ப இந்த போலீஸ்க்கு அந்த ஹார்ட் டிஸ்கும் கிடைச்சிடுது. இவ்வளவு நாள் இவன் ஸ்கெட்ச் ஆர்டிஸ்ட் நினைச்சிட்டு இருந்தவன் ஒரு ஸ்கை மார்ஷல். அந்த போலீஸோட பிளானை கண்டுபிடிச்ச அவன் அந்த பிளைட்லயே போய் இந்த போலீஸ் யார் அந்த போலீஸ் யார பிளாக்மெயில் பண்ணி இந்த பிளைட்டை வெடிக்க வைக்க போறாங்கிறத கண்டுபிடிச்சி அவனை தடுத்து நிறுத்தி இந்த பிளைட்டையும் காப்பாத்திடுறான்.